சிவபெருமான் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பார் அப்படின்றத பார்வதி தேவிக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் நடத்தின திருவிளையாடல். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கிற சுழலும் சிவலிங்கம் அதோட தத்துவமும் இதே திருவிளையாடலின் அடிப்படையில தான் அமைக்கப்பட்டது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஒரு தடவை ஔவையார் கைலாயத்துல சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப களைப்பா இருந்ததால சிவபெருமான் இருக்கிற திசையை நோக்கி காலை நீட்டி அமர்ந்திருக்காங்க. இதை பார்த்த பார்வதி தேவி கோவப்பட்டு, அம்மையாரே, என் ஐயன் இருக்கும் இத்திசையை நோக்கி காலை நீட்டி அமர்ந்தால் என் தலைவனுக்கு செய்யும் அவமரியாதை அல்லவா, அதனால் வேறு திசையை நோக்கி காலை நீட்டி அமருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஔவை பாட்டி சிரிச்சுக்கிட்டே, என் ஐயன் சிவபெருமான் இல்லாத இடம் ஏது? அப்படி ஒரு இடம் இருந்தால் அதை நீங்களே காட்டுங்களேன், அத்திசையை நோக்கி நான் அமர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்பதான் பார்வதி தேவி உணர்றாங்க, சிவபெருமான் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு. இந்த திருவிளையாடல் தத்துவத்தின் அடிப்படையில தான் சிவபெருமான் எங்கும் நிறைந்திருப்பார் அப்படின்றத உணர்த்துற விதமா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சுழலும் சிவலிங்கமானது அமைக்கப்பட்டிருக்கு.